சந்திர கிரகணத்தன்று திறந்திருக்கும் இரண்டு கோயில்கள். ஒன்று ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு காளஹஸ்தி திருக்கோயில். இந்தியாவிலே பல கோயில்கள் மூடப்பட்டிருக்கும் நிலையில் வாயுஸ்தலமான ராகு கேது பரிகாரஸ்தலமான காளஹஸ்தியில் நடை சாற்றப்படுவதில்லை. சிவனுக்கும் தாயாருக்கும் பரிகார சாந்தி பூஜைகள் நடைபெறும். இங்கு ராகு கேது தோஷ நிவர்த்தி தலம் என்பதால் இங்கு பக்தர்களுக்கு அனுமதி. அதேபோல் தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயிலிலும் நடை சாற்றப்படுவதில்லை. ஆகாயஸ்தலமான இஸ்தலத்தில் வானவெளியில் ஏற்படும் மாற்றங்களால் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாததால் தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் சாந்தி பரிகார பூஜைகள் நடைபெறும். அவ்வேளையில் பக்தர்களுக்கு தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். கோயில் நடை சாற்றப்படுவதில்லை. எனவே தென்னிந்தியாவிலே இரண்டு கோயில்கள் மட்டும் கிரகண நேரையில் சாந்தி பரிகாரம் செய்வதோடு பக்தர்களுக்கு அனுமதியும் உண்டு.